இடிக்கிற அளவுக்கு போறோம், இடிக்க போறோம் அப்படின்னு சொன்னா ஒரு சாதாரண எளிய மக்கள் அப்படி சொல்ல வாய்ப்பு இருக்கா? அவருக்கு அந்த அதிகாரம் இருக்கா? அந்த அளவுக்கு மக்கள் பலம் இருக்கான்னு இருக்கா?
இல்லை
அப்ப என்ன அந்த அரசியலாக புரிஞ்சுக்கிறதா, இல்ல உண்மையிலேயே மக்களோட அறியாமையாக புரிஞ்சுக்கிறதா?
இல்ல இதுக்கு பின்னாடி பாட்டாளி கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு.
உங்க தலைவர் தானே நீங்க. நீங்க நியாயத்தை சொல்லணுமா இல்லையா? சட்டப்படி தப்பா இல்லையா?
இப்ப மட்டும் வரீங்களா? அப்ப பேசணும்ல.
இப்ப வரீங்களா? அப்ப பேசுனீங்களா?
காலையில இருந்து போராடுகிறோம் நாங்க.
நாங்களும் பொறுமையா இருக்கோம்.
நான் எவ்வளவு உங்களுக்கு சொல்லுகிறேன்.
பிரச்சனை இல்லாம இந்த நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றி எல்லாரும் வழிபடணும் தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். அதுக்கு உங்க ஒத்துழைப்பு கேட்கிறோம். நீங்க திரும்ப திரும்ப ரவுடித்தனம் பண்றீங்க. அவங்க வந்து சாமி கும்பிட்டு போறான், அவ்வளோ அட்ராசிட்டி எல்லாத்தையும் பொறுத்துட்டு இருக்கோம் நாங்க. நல்லா புரிஞ்சுங்க.
காவல்துறை எதிர்த்து சண்டை போட்டிருக்காங்க.
ஓ, காவல்துறை இந்த முறை
காவல்துறை எதிர்த்து சண்டை போட்டு கோஷம் போட்டு இருந்தாங்க.
ஓ.
நாம் என்ன சொல்றோம்னா, இதற்கு முழு காரணம் மூலக்காரணம் பாட்டாளி கட்சி.
நான் சொல்ற கேள்வி சார், நீங்க குறுக்க மாறி திருப்பி சொல்றேன், குறுக்க மாறிக்கிற வேலை கூடாது. இருங்க, இரு இரு, இவ்வளவு நேரம் என்ன பேசியிருக்கோம்?
இந்துத்துவவாதி இருக்காங்களே, வலதுசாரி சிந்தனையாளர் இருக்காங்களே, பெரிய வலதுசாரி எழுத்தாளர் இருக்காங்களே, ஏன் பாண்டே இருக்கார்ல, மாரிதாஸ் இருக்கார்ல, இவங்கெல்லாம் அங்க பாதிக்கப்படுற தாழ்த்தப்பட்ட இந்து மக்களுக்காக நிக்க மாட்டாங்களா?
பிறந்ததுலேருந்து நாங்கள் உள்ள கோயில் உள்ளே போகல. இப்போ இந்த 2 வருஷம் பிரச்சனையால் இப்போ நாங்கள் பார்த்ததுக்காக ரொம்ப சந்தோஷம். நன்றி சார்.
சின்னத்துறைன்றது இளைஞன் மீது சாதி வெறி தாக்குதல்.
ஆமா, திரும்ப இன்னைக்கு தலைவர் அதை கண்டிச்சிருக்காரு.
இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, எப்ப நயினார் நாகேந்திரன் வந்தாரோ தென் மாவட்டத்தில் ஆரம்பிச்சிச்சா?
ஆனா அது வந்து ம் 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 ம்
புரியுதா உங்களுக்கு? இப்ப நிக்கின்ற 300 மக்கள் வன்னியர் மக்கள் அப்பாவி மக்கள்ங்கிறாங்க. நாங்க அந்த மக்களை குறைய சொல்ல மாட்டேன்.
சரி.
அவன் சாதியா திரட்டி நிப்பாட்டி இருக்காங்க பாமக.
ம் ம் ம்.
அந்த மக்கள் பாவம் தெரியல, இவங்க தேர்தல் கணக்கு அவங்களுக்கு தெரியலங்க.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தென்மண்டல செயலாளர் திரு மாலின் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ஒரு மிக முக்கியமான விஷயத்துக்காகத்தான் உங்களை கூப்பிட்ருக்கோம். என்னன்னா, மேல்பாதி ஒரு வழியாக 2 ஆண்டுகளுக்கு பிறகு இன்னைக்கு நீதிமன்ற உத்தரவுப்படி அரசு தலையிட்டு இன்னைக்கு அதை திறந்திருக்கிறாங்க. உள்ளபடியே அது உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் நம்புகிறோம்.
கண்டிப்பா.
தலித் மக்களும் உள்ளே போய் இன்னைக்கு வழிபட்டு வெளியே வந்துட்டாங்க. ஆனால் அது அதோடு முடியலை, மேற்கொண்டு அது ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கிறது. குறிப்பாக ஒரு தரப்பு வந்து அது கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து இன்னைக்கு தள்ளுமுள்ளாக இருக்கிறது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு PMK ஆகிருக்குது. நாங்கள் கோயிலை இடிக்க போகிற இடத்துக்கு மக்கள் இந்த எதிர்த்தரப்பு மக்கள் வந்திருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
Villupuram மாவட்டம் மேல்பாதி கிராமத்தில் இன்றைக்கு காலையில் 6 மணிக்கு கோயிலை திறந்திருக்காங்க. அந்த கோயிலை திறந்தன 6:30 மணிக்கு பூஜை புரஸ்காரம் செய்வாங்கல்ல, அது அப்புறம் சடங்கு செஞ்சுருக்காங்க. சடங்கெல்லாம் எப்பயுமே அந்த கோயிலில் வந்து உயர் சாதியை சேர்ந்த வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் பூசாரியாக இருப்பாங்க.
ம். ம். ம்.
ஆனால் இப்போ கோயில் திறந்து இப்போ பூஜை செய்யும்போது இந்து அறநிலைத்துறையே 2 பூசாரியை கொண்டு வந்து பூஜை பண்ணியிருக்காங்க.
ம். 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 ஓகே.
ஏன்னா கோயிலை திறக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. கோயிலை திறக்கணும்னு முடிவு பண்ண பாரம்பரியமாக காலங்காலமாக யார் பூசாரியாக இருப்பாங்களோ அவங்க பூஜை பண்ண வந்திருக்கணும், விட்டு கொடுத்து வந்திருக்கணும்.
ம். வந்திருக்கணும், நியாயம் வந்திருக்கணும். ஓ.
ரெண்டாவது, பூஜை நடந்து முடிஞ்சன தாழ்த்தப்பட்ட மக்கள் அவங்க பகுதிக்கு வந்துட்டாங்க. ஒரு 300-200 பேர் திறந்து போனாங்க. காவல்துறை ஒரு 300 பேர் பாதுகாப்பு போட்டு தான் நடந்திருக்கு. காவல்துறையும் பாதுகாப்பாக இவங்களை வந்து பகல விட்டாங்க. ஆனால் குறிப்பாக சொல்லணும்னா பாட்டாளி மக்கள் கட்சி சார்ந்த வன்னியர் அமைப்பு சார்ந்தவங்க பலமாக நின்றுக்கிட்டு காவல்துறை எதிர்த்து சண்டை போட்டிருக்காங்க.
ம். ஓ, காவல்துறை இந்த முறை.
காவல்துறை எதிர்த்து சண்டை போட்டு கோஷம் போட்டு இருந்தாங்க.
ஓ.
நாம் என்ன சொல்றோம்னா, இதற்கு முழு காரணம் மூலக்காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி.
ஓ.
பாட்டாளி மக்கள் கட்சி இந்த வழக்கறிஞர் பாலு அவர்கள் முதல் முதல் என்ன பேசினாரோ,
ஆமாம், அது நடந்தது கடந்த காலம்.
கடந்த காலத்தில் அவர் என்ன பேசினாரோ அது இப்போ வரைக்கும் நிற்கிது.
ம்.
சுப்ரீம் கோர்ட்டு போயாவது எங்களுடைய உரிமையை நாங்கள் நிலைநாட்டுவோம், தாழ்த்தப்பட்ட மக்களை கோயிலுக்குள்ள விட மாட்டோம் அப்படின்னு பேசினது இன்றைக்கு தமிழ்நாடு அரசு, தமிழக முதலமைச்சர் எடுத்திருக்க இந்த நடவடிக்கையை கூட புறக்கணிச்சிருக்காங்க.
ஒன்று. ம். ம். ம்.
இதுதான் ஆபத்தானதுங்களா.
ம். ம்.
அரசு திறக்குது, சாமி கும்பிடுறாங்க, மக்கள் போறாங்க. நீங்க பூசாரி பண்ண வரமாட்டேன்னு சொல்லிட்டீங்க.
ம்.
இந்து அறநிலையத்துறை 2 பூசாரியில போட்டு பூஜை முடிஞ்சுச்சு.
ம். ம்.
இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம். ம்.
நீ கோயிலவே இடிப்போங்கிறல, அப்ப கடவுள் மீதும் நம்பிக்கை இல்லை.
ம். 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 தீட்டுப்பட்டுச்சுங்கிற மாதிரியான ஒரு ஒரு அங்கே ஒரு தள்ளுமுள்ளு ஆயிருக்கு. அதை நேரடியாக சொல்கிறேனே.
இல்ல நீங்க தீட்டு, இப்ப நீங்க தீட்டுப்பட்டுன்னு சொல்றாங்கல்ல, இந்த மண்ணில் விவசாயம் பண்ற விவசாய குடிகளாக தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்காங்க.
ஆ. ம்.
நீங்க வட மாவட்டத்துல இன்றைக்கும் பெரும் முதலாளிகள்கிட்ட வேலை பார்க்குறவங்க பூரா ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் தான், விவசாய கூலியா.
ம். ம். ஆமாம்.
அப்ப அவங்க அறுவடை பண்றாங்க, நெல்லை அடிச்சு கொண்டு வராங்க, கத்திரிக்காய் தக்காளி காய்கறியை பிடுங்கி விற்க கொண்டு வராங்க. இதெல்லாம் சந்தைக்கு வருது, கிராமப்புறத்துக்கு வருது.
ம்.
இதெல்லாம் தீட்டு கிடையாதா? நீ தின்ற உணவுல தீட்டு பார்க்க மாட்டியா? நீ போடுற உடையில தீட்டு பார்க்க மாட்டியா?
ம்.
எதுல தீட்டு பார்க்கறது? கோயில தீட்டு பார்க்கறது? அந்த கோயிலை கட்டினதே தாழ்த்தப்பட்ட மக்கள் தானே.
ம். ம்.
அந்த கிராமத்துல, அந்த மேல்பாதி கிராமத்துல அந்த கோயிலை கட்டினதே தாழ்த்தப்பட்ட மக்கள் தானே. கூலியா வேலை பார்த்துருக்காங்களே.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இடிக்கிற அளவுக்கு போகிறோம், இடிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு சாதாரண எளிய மக்கள் அப்படி சொல்ல வாய்ப்பு இருக்கா? அவருக்கு அந்த அதிகாரம் இருக்கா? அந்த அளவுக்கு மக்கள் பலம் இருக்கான்னு இருக்கா?
இல்லை இது
அப்போ என்ன அந்த அரசியலாக புரிஞ்சுக்கிறதா, இல்லை உண்மையிலேயே மக்களோட அறியாமையாக புரிஞ்சுக்கிறதா?
இல்லை, இதுக்கு பின்னாடி பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு. நீங்க அப்படிதான் பார்க்கணும்.
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சியுடைய செயல் திட்டத்தை அங்க உள்ள அப்பாவி வன்னியர் மக்களை பயன்படுத்துறாங்க.
ம். ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி ஏன் இந்த நடவடிக்கை ஈடுபடுதுன்னா பிஜேபியோட அசைன்மெண்ட். நான் கேட்கிறேன், இந்து முன்னணி, பாரதிய ஜனதா கட்சி, RSS போன்ற இயக்கங்கள் இருக்காங்கல்ல, இந்துத்துவவாதி இருக்காங்கள, வலதுசாரி சிந்தனையாளர் இருக்காங்கள, பெரிய வலதுசாரி எழுத்தாளர் இருக்காங்கள, ஏன் பாண்டே இருக்கார்ல, மாரிதாஸ் இருக்கார்ல, இவங்கெல்லாம் அங்க பாதிக்கப்படுற தாழ்த்தப்பட்ட இந்து மக்களுக்காக நிக்க மாட்டாங்களா? அந்த தாழ்த்தப்பட்ட இந்து மக்களுக்காக பேச மாட்டாங்களா இந்த வலதுசாரிகள், இந்த பத்திரிகையாளர் இந்த பேர்ல இருக்கிற இந்துத்துவவாதிகள் ஏன் பேச மாட்டாங்க?
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சியை பகச்சிக்க மாட்டாங்க.
ஓ! ஏன்னா டிஎன்ஏ கூட்டணி இருக்கு.
கூட்டணி பாட்டாளி மக்கள் கட்சியை இந்த வலதுசாரி பத்திரிகையாளர்களோ வலதுசாரி சிந்தனையாளர்களோ பகச்சிக்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
ரெண்டாவது, பாட்டாளி மக்கள் கட்சி ஏன் இந்த நேரத்தில் கையில் எடுக்கிறாங்கன்னா, தேர்தல் 2026 வருது.
ம்.
நீங்க villupuram, கடலூர் போன்ற மாவட்டங்கள்லாம் கொஞ்சம் சாதியை பத்த வச்சீங்கன்னா எரிஞ்சிட்டு போயிட்டு இருக்கும்.
கடந்த காலத்துல அது ஒரு மோசமான முன்னுதாரணங்கள் இருக்கு.
நடந்திருக்கு. இப்ப அதே தான் வந்து தன்னுடைய மகனுக்கும் தனக்குமான பிரச்சனையை மூடி மறைப்பதற்கு தான் ராமதாஸ், பாமக இந்த வேலையை செய்யறாங்க.
ம். என்ன சொல்றீங்க? இன்னைக்குமே அந்த அவங்க சண்டை உட்கட்சி பூசலை மூடி மறைக்கிறத செய்யணுமா என்ன?
கண்டிப்பா சொல்றேன், நீங்க அவங்க பாட்டாளி கட்சியுடைய பிரச்சனை இருக்குல்ல, அதை மூடி மறைக்கிறதுக்கு தான் இவ்வளவு பெரிய அப்பாவி வன்னியர் மக்களை திரட்டி நிப்பாட்டிருக்காங்க.
ம். ஓ!
புரியுதுங்களா? இதற்கு பின்னாடி RSS, Hindu முன்னணி போன்ற பாஜக சக்திகள் இருக்காங்க.
அதுலயே ரெண்டா கிடக்குது. ஒரு கிட்டத்தட்ட வந்து சமூக நீதி கொடுத்து சமீப காலத்துல
ஏங்க சமூக நீதியெல்லாம் பாமக இல்லைங்க.
உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை கூட வரவேற்று பேசுகிறாரு ராமதாஸ். ஆனா அன்புமணி மட்டும் வாய் திறக்காம இருக்காரு. அன்புமணி தான் பிஜேபி நோக்கி போறதாகவும் கிட்டத்தட்ட ராமதாஸ் அவர் திமுக நோக்கி போறதாகவும் ஒரு செய்தியெல்லாம் வருது. இதெல்லாம் அனுமானங்கள் தான் வச்சுக்கங்களேன்.
நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும்.
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் 90 தொடக்கத்துல சமூக நீதி பேசினதை விடுதலை சிறுத்தைகள் ஆதரிக்கிறோம், வரவேற்கிறோம், மறுக்கல.
ஆமா. தமிழ் குடிதான் நீதானே பட்டம் கொடுத்தீங்க.
பட்டம் கொடுத்தான், தமிழ் குடிதாங்கி பட்டம் கொடுத்தான்.
ஆ. ஆ.
ஆனால் இன்றைக்கு மருத்துவர் ராமதாஸ் உடைய எண்ணங்கள் செயல்கள் எப்படி இருக்குன்னா, தான் சொந்த சாதி மக்களை ஏமாத்துறாருன்றான்.
ம். ம்.
புரியுதுங்களா? தன்னுடைய மகனுடைய அதிகார பதவி போட்டியில் இருக்காரு.
ம். ம்.
பேரனுக்கு பதவியா மகனுக்கு பதவியான்னு சண்டையில இருக்காருங்க அவரு.
ம்.
முகிலனை கூப்பிடணுமா, முகுந்தனை கூப்பிடணுமா, அன்புமணியை தூக்கி பிடிக்கணுமான்னு இருக்காரு.
ம். சரி.
அவர் கட்சியினுடைய அரசியலை இன்றைக்கு நாடு அம்பலப்பட்டு வன்னிய மக்களை ஏத்துக்கல.
ம்.
நீங்க அசிங்கமாயிட்டு இருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி.
ம்.
இதையெல்லாம் மூடி மறைப்பதற்கு Anbumani Ramadoss, மருத்துவர் ராமதாசுடைய பின்புலத்துல இருந்து இந்த பிரச்சனையை பாலு வந்து தூண்டி விடுறாப்.
ம்.
வழக்கறிஞர் பாலு வந்து முழுக்க முழுக்க இந்த பிரச்சனை தூண்டி விடுறாப்ல.
இப்ப இன்னைக்கு ஸ்பாட்டுக்கு அவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வருவாரு.
ம்.
ஏன்னா ஒரு 300 பேர் இப்படி திரண்டு நிக்கிறாங்கல்ல, இது காரணம் யாரு?
ஆமா.
நீ காலையில 7 மணிங்க, 6 மணிங்க, சாமானிய உழைக்கின்ற மக்களை இப்படிப்பட்ட வன்முறை பாதைக்கு தூண்டி விடலாமா?
ம். ம்.
மேல்பாதி கிராமத்துல தாழ்த்தப்பட்ட மக்கள் சாமி கும்பிடுறாங்க, போயிட்டாங்க, சாமி கும்பிட்டாங்க. நீங்க பூசாரியா வரல, இந்து அறநிலையத்துறை பூசாரி கொண்டு நிப்பாட்டாங்க, முடிஞ்சு போச்சு, வேலைக்கு போக வேண்டியதானே. நீ இவ்வளவு பெரிய கூட்டத்தை திரட்டி வச்சுக்கிட்டு வன்முறை கலாச்சாரத்தை உருவாக்குவதுதான் பாமகவுடைய செயல் திட்டமா இருக்கு. இன்னைக்கு மேல்பாதியில பத்துக்குச்சுன்னா தருமபுரி வரைக்கும் எரியும் இந்த கலவரம்.
அது சரியா? அது அப்படி ஒரு, ஏன்னா கடந்த காலத்துல ஒரு மோசமான
ஏன்னா கடந்த காலத்துல இளவரசன் திவ்யானுடைய விஷயத்தை வச்சுதான் தேர்தல் அரசியல் லாபம் பார்க்க பார்த்தாரு.
ம்.
இன்னைக்கு மண்ணை கவிட்டாரு. பாட்டாளி மக்கள் கட்சி வட மாவட்டங்கள்ல அழிஞ்சிருச்சு, புரியுதுங்களா?
ம். ம்.
வன்னியர் மக்களை ஏத்துக்கல. இன்னைக்கு குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் வந்து இன்னைக்கு வன்னியர்கள் கொண்டாடுறாங்க.
ஆமா.
வேறொரு அரசியல் பாதைக்கு போயிட்டாங்க வன்னியர்கள்.
ம். ம்.
இன்னைக்கு வன்னியர்கள் சாதியா இருக்க விரும்பலங்க, இதான் உண்மை.
விரும்பலங்கிறீங்க. ஆனா ஸ்பாட்ல ஒரு 300 500 பேர் இருக்காங்க.
அவன் அந்த அப்பாவி மக்களுங்க
கோயிலை இடிப்புங்கிற அளவுக்கு இருக்காங்க. கோயிலை இடிப்பினாலும் இருக்காங்கன்னா நம்ம என்னது எப்படி புரிஞ்சுக்கிறது அதை?
மேல்பாதியில் திரண்ட இப்ப நிக்கின்ற 300 மக்கள் வன்னியர் மக்கள் அப்பாவி மக்கள்ங்கிறாங்க. நாங்க அந்த மக்களை குறைய சொல்ல மாட்டேன்.
சரி.
அவன் சாதியா திரட்டி நிப்பாட்டியிருக்காங்க பாமக.
ம்.
அந்த மக்கள் பாவம் தெரியல.
ம்.
இவங்க தேர்தல் கணக்கு அவங்களுக்கு தெரியலங்க.
ம்.
2026 தேர்தல் கணக்குக்காண்டி தான் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த வேலையை செய்யுது.
ம்.
இது அந்த மக்களுக்கு தெரியாது, பாவம். அன்றாடங்காட்சிகள், கூலிகள், வன்னியர்கள்.
ம். ம்.
அவன் என்ன சொல்றதுன்னா, ஒரு சமூகத்தை தூண்டி விட்டு வேடிக்கை கூடாது. இப்ப விடுதலை சிறுத்தை இருக்கும் மேல்பாதி கிராமத்துல தலைவர் எழுச்சி தமிழருடைய ஆலோசனை சாமி கும்பிட்டு இருப்பாங்க, வந்திருப்பாங்க.
ம்.
ஏன் நாங்க போலீஸ் சண்டை போடல? ஏன் பூசாரி இந்து அறநிலையத்துல கூட்டு வந்திருக்கீங்க? எங்க ஊர்ல இருக்க பூசாரி கூப்பிட்டு சண்டை போட மாட்டாங்க.
ம்ஹும்.
இப்ப நாங்க நியாயம் பேசணும்னா பாரம்பரியமா இந்த கோயிலுக்கு ஒரு பூசாரி இருப்பார்ல, அவர் தான் இருக்கணும்னு கேட்டோமா? யாரோ ஒரு பூசாரி யாரு வந்தா என்ன, சாமி கும்பிட போறோம், நமக்கு தேவை கோயிலுக்கு உரிமை கிடைக்கணும், அதுதான் நோக்கம் ஒழிய வன்னியர்கள் பூஜை ஆட்டணும், மணி ஆட்டணும், வன்னியர்கள் தட்டுல இருந்து ஆளாத்தி எடுக்கணும், இதெல்லாம் கேட்கவே இல்லையே.
ம். ம். ம்.
புரியுதுங்களா?
ஒருவேளை அவன் வந்திருந்தா அனுமதிக்கப்பட்டிருக்கலாமே.
வந்தா வரவேற்கிறோங்கிறோம், வரல அவங்க.
ஒருவேளை. ம். ம். ம்.
நாங்க அப்படி முரண்படலைங்கிறோம்.
ஓ சரி.
இந்து அறநிலைத்துறை அவங்க வந்து கூட்டு வந்து இந்து அறநிலையத்துறை கூட பூசாரிகள் தாழ்த்தப்பட்ட கூட இருக்கலாம், புரியுதுங்களா?
ம். ம். ம்.
அவங்களே வேற ஒரு சமூகம் கூட இருக்கலாம், இருக்கலாம் இருக்கலாம்.
ஏன் வன்னியர் சமூகம் கூட இருக்கலாமே, சொல்ல முடியாதுல்ல.
நாங்க அதை புறக்கணிக்கலேங்கிறோம்.
ம். ம்.
பாரம்பரியமா இருக்க பூசாரிகள் வேணும்னு கேட்டோம், நாங்க ஏத்துக்கிட்டோம்ல. ஏன்னா கோயில் உரிமை என்பது அந்த கிராமத்துல இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு ஒரு உரிமை, அடிப்படை தேவை.
அடிப்படை ஒரு.
கிடைச்சிருச்சு, முடிஞ்சு போச்சு.
ம். ம்.
அது வேலைக்கு போயிட்டாங்க. இப்ப போன் பண்றேன், அந்த பிரச்சனையின் மூல காரணமா
ம். ஆமா, களத்தை என்ன இருக்கு, என்ன அங்க நிலவரம்?
கந்தன் ஒருத்தர் இருக்காரு.
சரி.
அந்த பிரச்சனை ஒட்டி அவர் தான் நிறைய வேலையை பார்த்தாரு.
சரி.
காலைல பேசுனேன், அண்ணே எல்லா பத்திரிகையாளங்க இருக்காங்கண்ணே, ஒரு 300 போலீஸ் இருக்காங்கண்ணே, நாங்க போனோம் சாமி கும்பிட்டு வந்துட்டோம்ண்ணே, நான் வேலைக்கு போயிட்டேங்கிறாரு.
ம். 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 ஓ, அவங்க நார்மல் ஆயிட்டாங்க.
எல்லாம் வேலைக்கு போயிட்டா மக்கள்.
ஆனா இவங்க கொதிப்புல இருக்காங்களே.
இவங்களுக்கு என்ன பிரச்சனை? இவங்க கொதிப்பு கிடையாது, பாட்டாளி மக்கள் இது பின்னாடி இருக்கு.
RSS போன்ற இயக்கங்கள் பின்னாடி இருக்கு. நான் அதை தான் கேள்வி கேட்கிறேன். இந்துத்துவா பேசுகின்ற, அரசியல் பேசுகின்ற வலதுசாரி இயக்கங்கள் ஏன் ஒரு தாழ்த்தப்பட்ட இந்து மக்கள் கிடைக்கிற உரிமை பறிக்கப்படும் போது பேசலங்கிறேன். அவனுக்கு உரிமை பறிக்கப்படுதுல, பேசுனீன்னு சரி ட்விட் போடு, கோயிலுக்கு விட்டுட்டாங்களே, ஏன்னா எழுது, பேசு. ஏன் பேச மாட்ற, ஏன் எழுத மாட்ற? அப்ப வன்னியர்களும் தாழ்த்தப்பட்ட மக்களும் சண்டை போட்டு கலவரமாகங்கிறதான் இது RSS BJP செயல் திட்டம். புரியுதா உங்களுக்கு? இன்றைக்கு தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா மதவாத அரசியல் எப்படி ஓடுதோ அந்த மாதிரி சாதியவாத அரசியல் ஓடிக்கிட்டு இருக்கு. நாடு முழுக்க சாதிய மோதலை உருவாக்கி செயல் திட்டம் உருவாக்கிட்டு இருக்கு RSS. இன்னைக்கு தென் மாவட்டத்துல நயினார் நாகேந்திரன் ஒரு ஆளை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு நேற்று சின்னத்துறைன்ற இளைஞன் மீது சாதி வெறி தாக்குதல்.
ஆமா. திரும்ப இன்னைக்கு தலைவர் அதை கண்டிச்சிருக்காரு.
இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, எப்ப நயினார் நாகேந்திரன் வந்தாரோ தென் மாவட்டத்தில் ஆரம்பிச்சிச்சா?
ஆனா அது வந்து ம் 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 ஓகே.
புரியுதா உங்களுக்கு? இது தென் மாவட்டம் பதட்டமாவே இருக்கும்.
சரி.
ஏனென்றால் நயினார் நாகேந்திரன் ஒரு செயல் திட்டத்தோடு தான் கொண்டு வந்து நிப்பாட்டுது பாஜக.
ம் ம் ம்.
இப்ப சாமானிய உழைக்கின்ற மக்கள் இருக்காங்கல்ல, அன்றாடம் காட்சிகள் இருக்காங்களே, முக்குலத்தோரும் இருப்பாங்க, தலித்துகள் இருப்பாங்க. அப்ப அன்றாடம் காட்சிகளை மோத விட்டு அதில் ரத்தம் குடிக்கிறது தான் பாஜகவுடைய செயல் திட்டம். இதுக்கு வட மாவட்டத்துல பாட்டாளி மக்கள் கட்சி அடிமையாயிருச்சு பாஜக. தென் மாவட்டத்துல முக்குலத்தோர் இயக்கங்களை பாஜக கையில் எடுத்துருச்சு. இது வந்து மிகப்பெரிய ஆபத்தை தமிழ்நாட்டு அரசை உண்டு பண்ண போகுது.
ஓகே. இது நம்ம என்ன பார்த்தாலும் கூட, ஒரு சாதிய மோதலாவோ எதாக பார்த்தாலும் கூட, இன்று அப்பா நீங்கள் உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூக்கு வரேன், ஒரு அப்பாவி மக்கள் மோதக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. கோயில் இடிக்கணுன்றாங்க. அங்கே ஒரு பதற்றம் நிலவு, அதை தணிப்பதுங்கிறது ஒரு முடிவு தானே எந்த தலைவராக இருந்தாலும் எடுக்கணும்.
நீங்க பீஸ் கமிட்டி போட்டிருக்காங்க.
ம்.
பீஸ் கமிட்டி போட்டு பல முறை உட்கார்ந்து பேசி தான் முடிவு எடுத்திருப்பாங்க.
ம்.
உடனே கோயில் கோர்ட் உத்தரவு போட்டோன்னா நடந்திருக்காது.
ம்.
இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். கோர்ட்டு உத்தரவு போட்டிருக்கோம். கோர்ட்டு உத்தரவை நடைமுறைப்படுத்த RTO, collector, கண்காணிப்பாளர், மாவட்ட கண்காணிப்பாளர், காவல்துறை அதிகாரிகள் உட்கார்ந்து பேசி தான் இந்த முடிவு பண்ணியிருப்பாங்க. அந்த ஊர்ல இருக்க வன்னியர்ல இருக்க முக்கியஸ்தரை கூட்டு பேசியிருப்பாங்க.
ஆ.
இதெல்லாம் நடந்துதான் கோயில் திறந்திருப்பாங்க.
ஓகே. அப்புறம் என்ன, அப்புறம் ஏன் பதட்டம்?
சும்மா திறக்க மாட்டாங்க.
அப்புறம் ஏன் கோயில் இடிக்க போறோம் போகணும்?
அதற்கு காரணம் பாமக, பாட்டாளி மக்கள் கட்சி. அவங்களுடைய அஜெண்டாவே என்னன்னா, வட மாவட்டங்களை வன்னியர் மக்களை ஏமாத்தி இந்த தேர்தலில் யாருக்குனாச்சும் பேரம் பேசி ஒரு பெரும் தொகையும் சீட்டு வாங்க பாக்குறாங்க. இது காலங்காலம் நடக்கிறது பாமகவுடைய வேலை.
ம்.
புரியுங்களா? இதற்கு அப்பாவி மக்களை பயன்படுத்துறாங்க. நீங்க ஒரே ஒரு செய்தி தான், வட மாவட்டத்தில் இருக்கிற வன்னியர்களும் தாழ்த்தப்பட்ட மக்களும் இன்றைக்கு அண்ணன் தம்பியா மாறிட்டாங்க.
ம். ம்.
இதுக்கு சின்ன உதாரணம் என்னன்னா, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எங்க தலைவர் வந்து 2800 ஓட்டுல தான் வித்தியாசம் வந்தாரு.
ம்.
கடந்த 2019ல 2800 ஓட்டு வித்தியாசம் வெற்றி பெற்றாரு பானை சின்னத்துல.
ம் ம். ஆமாம் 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 ஆமாம்.
இந்த தேர்தலில் பானை சின்னத்துல 1 லட்சம் வாக்கு வித்தியாசம் வெற்றி பெறாரு. சிதம்பரத்துல 2024ல 1 லட்சம் வாக்கு வித்தியாசம் வெற்றி பெறாரு.
ம். ஆமாம் ஆமாம்.
அப்ப வன்னியர் மக்கள் விடுதலை சிறுத்தை ஏற்றுக்கொண்டுட்டாங்க. தலைவர் எழுச்சி தமிழர்
இப்போ கூட சமீபத்தில் பாட்டாளி மக்கள் வந்து பிரிஞ்சு வந்து ஒருத்தர் இறந்து சேர்ந்திருக்காரு.
கட்சியில சேர்ந்திருக்காரு, பாமக கட்சியில சேர்ந்திருக்காரு.
ஆமாம்.
ஏங்க பாட்டாளி மக்களுடைய தேர்தல் அறிக்கை கோரிக்கையுடைய அறிக்கை இருக்குல்ல, அதை கொண்டு வந்து எங்க தலைவர் சந்திச்சு கொடுத்துட்டு இருக்காங்க பாமகவுடைய நிர்வாகிகள்.
ம். ஆமாம். ம் ம் ம். சரி,
நாங்க பார்த்து பேசி தலைவர் வாங்கியிருக்காரு.
பரவாயில்லையே, நல்ல இணக்கமான சூழல் தானே.
அந்த இது எங்க கிட்ட இருக்கிற நட்பண்புங்கிறான், விடுதலை சிறுத்தை கிட்ட இருக்கிற நட்பண்பு இதெல்லாம் தலைவர் எழுச்சி தமிழர் இருக்கிற நட்பண்பு.
ஓ. ம். சரி.
ஆனால் இது ராமதாஸ் இருக்கணும் கிடையாது, இது அன்புமணிகிட்ட இருக்குன்னா கிடையாது, இது பாலுட்ட இருக்குன்னா கிடையாது.
ம் ம்.
அவங்க கட்சிக்குள்ள நடக்கிற உட்கட்சி மோதலை
சரி, ஒருவேளை இப்போ இறுதியான ஒரு இடத்துக்கு வருவோமே, ஒருவேளை இது இந்த பதட்டமும் இந்த கொந்தளிப்பும் நீடிக்கும் பட்சத்தில் ஒரு கலவரம் ஏற்பட சூழல் ஒரு பதட்டம் ஏற்பட்டிருக்கு. இது தணிவதற்கு இருதரப்புக்கும் உண்டான அந்த உடன்படிக்கைன்னு இருக்குல்ல, குறைஞ்சபட்சம் ஒரு சுமூகமான பார்வை வேணும் இல்லையா?
கண்டிப்பா கட்டாயம்.
அதுக்கான வரை.
விடுதலை சிறுத்தை கட்சி மேல்பாதி கிராமத்துல இருக்கிற தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் வன்னியர் மக்களுக்கும் அண்ணன் தம்பியா இருக்கிறத விரும்புறோம்.
ஓகே.
அதனாலதான் நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் சென்னையில் நடத்தினா, தமிழ்நாடு முழுக்க ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம், அதோடு நிப்பாட்டிக்கிட்டோம். இன்றைக்கு வரையும் தலைவர் எழுச்சி தமிழர் மேல்பாதி கிராமத்துக்கு வரலன்னு சொல்லி எங்க கிட்ட இருக்க தாழ்த்தப்பட்ட வலதுசாரி இருப்பான்ல, இந்த ஏர்போர்ட் மூர்த்தி இப்படிலாம் திருடான்ல, அவன் எல்லாம் பேசினான் தலைவரை, இவர் மேல்பாதிக்கு போனாரா, மேல்பாதியை பார்த்தாரா மக்களை போய் அப்படின்னு தலைவர் எழுச்சி தமிழர் பேசுறாங்க.
ம். ஆமாம் ஆமாம். ம். ஆமாம். ம் ம்.
நாங்கள் அண்ணன் தம்பியா இருக்கிறனாலதான் சில விஷயங்களை கையாளுற விதம் சரியா இருக்கும்.
ஓகே.
கோர்ட்டு சொல்லுது, காவல்துறை இருக்கு, சட்டம் இருக்கு, அதிகாரங்கள் இருக்கு, முதலமைச்சர் வந்து கவனம் செலுத்துறாரு.
ஆமாம்.
இதெல்லாம் நாங்க பார்த்துட்டு தான் சில விஷயங்கள் கையாளுறோம்.
ம் ம்
புரியுதுங்களா? அப்ப அங்க உள்ள மக்களுடைய மனநிலை எப்படி? நீங்க இது ரெண்டாவது விஷயம் என்னன்னா, வெளியே இருந்து ஆட்களை கொண்டு வரக்கூடாதுங்க ஊருக்குள்ள.
ம் ம் ம்.
இப்ப இந்த 300 பேரும் வந்து அங்க உள்ளவங்க கிடையாது, வெளியே இருந்து வந்திருக்காங்க சில பேர்.
ஓ, என்ன சொல்றீங்க?
பாமக நிர்வாகிகளா நிக்கிறாங்க, புரியுதுங்களா?
ஓ.
பாட்டாளி கட்சி நிர்வாகிகளா நிக்கிறான். நீ எப்படி உள்ள அனுமதிக்கலாம் எங்களுடைய கேள்வி இருக்குல்ல.
ம் ம் ம்.
கிராமத்துக்குள்ள நடக்கிற பிரச்சனை விடுதலை சிறுத்தை யாரும் போயிருக்கமாங்க? எங்க மாவட்ட செயலர் போய் நிக்கிறாரா? உங்களுக்கு என்ன வேலை பாமகங்க?
ம் ம்.
அப்ப யார் வன்முறை தூண்டுற முயற்சி பண்றா? விடுதலை சிறுத்தையா பாட்டாளி கட்சியா?
ம் ம்.
இப்ப பாமக நோக்கம் என்னன்னா, இவங்களுடைய உட்கட்சி மோதலை மறைப்பதற்கு ஒண்ணு, ரெண்டாவது 2026 தேர்தலை வட மாவட்டங்கள் எப்படியாவது கலவரத்தை உண்டு பண்ணி முதன்மையான கட்சியாக காட்டுறதுக்காண்டி செய்யறாங்க. இது கட்டாயம் விடுதலை சிறுத்தை கட்சி முறியடிப்போம்.
ஓகே. இது வந்து ஒரு இருதரப்புக்கு உண்டான மோதல்களை தாண்டி அதுக்குள்ள அரசியல் இருக்குங்கிறதையும் அப்பாவி மக்கள் பயன்படுத்துங்கிறத கடுமையான விஷயத்தை கடந்த கால முன்னுதாரணத்தோட முன்வைத்திருக்கிறார். அப்படியே மக்கள் மறைக்க விட்டுவிடுவேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறது.
நன்றி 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 நன்றி.